வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் லைவ் போடும்போது முக்கியமாக ஓ அப்படிங்களா? Okay okay okay. போடும்போது முக்கியமாக ஹார்ட் ஹார்ட்ஸ் டேக் கொடுங்க இந்த மாதிரி. ஓ அப்படியா? ஓகே ஓகே அண்ணா, அது யாருமே சொல்லவே இல்லை எனக்கு. பரவாயில்ல, நீங்களாவது சொன்னீங்களே, ரொம்ப சந்தோஷம். நான் அப்படியே அப்படியே லைவ் போட்டு அப்படியே தூக்கி நான் அப்படியே போட்டுடுறது. இதை வந்து யாருமே எனக்கு சொல்லவே இல்லை, இப்படி ஒரு ரகசியம் இருக்குன்னு. டூ டூ இந்த மாதிரி. ஓகே ஓகே, அடுத்த லைவில் நான் செஞ்சிடறோம். இருந்தாலும் அண்ணா அண்ணா அண்ணனோட மூளை அண்ணன் மூளை தான். சிந்தனம் சிந்தனையும் செயல்பாடும் பார்த்தா அப்படியே நம்ம மணியண்ணனை பார்க்குற மாதிரி தெரியுது. மணியண்ணனை தவிர யா யாருக்கு இது மாதிரி சொல்லுவாங்கன்னு தெரியலையே. பிரியா சிஸ்டர் இருக்கீங்களா? என்ன ஆச்சு? வந்தீங்க, ஆய் சொன்னீங்க, சூப்பர்ன்ட்டு போயிட்டீங்களா? பிரியா சிஸ்டர் ஒரு இடத்துல செட்டில் ஆயாச்சு. ரொம்ப நேரம் நிற்க முடியல. இப்போ தான் மீனுக்கு போயிட்டு வந்தேன். மீன்லாம் ஒன்றும் கிடைக்கல. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க, அனைவருக்கும் வணக்கம்.
மூவர சம்பு பூத்தாச்சி உன்னுக்கு சே. வாங்க சாந்தி சிஸ்டர் வாங்க, வணக்கம். பாய். மதிய வணக்கம் ஜெகனண்ணா, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கோம். கோவில் இருக்கேன் அந்த பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்தாலே போதும், அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன். லைக் போட்டு விட்டேன் அண்ணா. Okay okay super. நாளை பார்க்க முடியலை ஜெகனன், ஆளையே பார்க்க முடியலைங்களா? ஆமாம் ஆமாம், நான் வந்து ஒரு மூணு நாலு நாள் செல்லை கையில் வச்சு என்னோட இடத்துக்கு போயிட்டேன். அது நேற்று தான் வந்தேன். நேற்று வந்தோடனே இது செல்லை ஆன் பண்ணியாச்சு. ஆளையே பார்க்க முடியல ஜெகன் அண்ணா. அதுவே மீன் பிடிக்கிற வேலை இருக்கிறதுனால அப்படி கொஞ்சம் வெளில போயிடுறேன். இந்த செல்லை எடுத்துகிட்டு போக முடியாது தண்ணியில். யூடியூப்பில் யூடியூப்பில் தான் இருக்கீங்களா? ஏன் இப்படி கேட்குறீங்க? ரியல் எல்லாம் சூப்பராக இருக்குது, பண்ணுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே, நான் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். அது இந்த மீன் பிடிக்கிறதுனால இந்த மாதிரி செல்லெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல. அதனால் வந்து கொஞ்சம் வீட்டில் வச்சுட்டு போயிடுறேன். வர முடியல, ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து. நைட்டு தான் வந்தேன். இதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோ வந்து கண்டினியூவாக போட்டு உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். இப்போ நேற்றோட ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து, நீங்கள் தான் தளபதியா, எதை கேட்டாலும் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களாமே, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அட திருப்பி முகத்தை வந்து திருப்பிட்டு போகிற மாதிரி. அந்த பிரியாணி வேணும் புரோட்டா வேணும்னு கேட்க முடியாது. உங்கள் முகம் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு, நேச்சுராக இருந்துச்சு. ரீல் எல்லாம் சூப்பராக இருக்குது, பண்ணுங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நான் செய்கிறேன், கண்டிப்பாக செய்கிறேன்.